சோளிங்கர் அருகே இயங்கி வரும் அரசு ஆரம்ப பள்ளி நுழைவுவாயில் அருகே தேங்கியுள்ள கழிவு நீர் கலந்த மழை நீரை அப்புறப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த ரெண்டாடி பகுதியில் அரசு ஆரம்பப் பள்ளி மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக மழைநீர் ஆரம்பப் பள்ளி நுழைவாயில் கேட் அருகே தேங்கி சிறு குட்டை போல் காட்சியளிக்கிறது. மேலும் அப்பகுதியில் பயன்படுத்தப்பட்ட கழிவுநீர் செல்ல வழியில்லாமல் மழை நீருடன் கலந்து தேங்கி வருவதாக கூறப்படுகிறது. கழிவுநீர் கலந்த மழை நீரால் துர்நாற்றம் வீசி வருவதாகவும், அதேபோல் இதன் காரணமாக மாணவர்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே கிராம நிர்வாகம் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு தேங்கியுள்ள கழிவு நீர் கலந்த மழை நீரை அப்புறப்படுத்தி வரும் காலங்களில் தண்ணீர் தேங்காமல் இருக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.